Three, two, one.
Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பார்த்தீங்களா, போயிட்டு வந்து எத்தனை ரெண்டு நாள் ரெண்டு நாள் ஊருக்கு போயிட்டு வரதுக்குள்ளே இவங்களோட வளர்ச்சி அசுர வளர்ச்சி ஆயிடுச்சு. எப்போ ஆமாப்பா, ரொம்ப ஃபாஸ்ட் ஆயிட்டாங்க. இங்கே பாருங்க, இங்கே பார்த்தீங்களா? ஏ நெக்ஸ்ட் கொல்லைக்கு இழுத்துட்டு போயிடு, அவ்வளோதான் சரியா? அவங்களாச்சும் கொஞ்ச நாள் ரொம்ப நாள் வரைக்கும் அவங்களாம் அந்த அளவுக்கு சேட்டை இல்லை. இவங்கெல்லாம் பயங்கர சேட்டைகள் பண்றாங்கப்பா, முடியல, ரொம்ப டார்ச்சர் தாங்க முடியல. இந்த குட்டீஸு சுற்றுப்போது என்ன பண்றாங்க, நடக்க முடியல, காலு கிடுக்குல வந்து போடுறானுங்க டப்பு டப்புன்னு. அவங்க கூட அந்த மாதிரி செஞ்சது இல்ல. அல்லுமா பாவம் கட்டுப்பாக்குறா, விட்டுட்டு ஓடுறா வேற. போங்கடா, அவங்கெல்லாம் வச்சு என்னால மாரடிங்க. பல்லால கடிச்சு தீட்டு போய் உள்ளக்க விட்டாலும் மறுபடியும் குளிந்து குளிந்து ஒடியாந்துருதுங்க. இங்க பாருங்க, பின்னாடியே போறது பாருங்க. நட்டுவாக்களி, ஏய் நட்டுவாக்களி, இங்க வா, வாங்க. ஆ திருப்பிட்டு போகுது பாத்தீங்களா? வாழை பாரு, ஆள் நடக்கிறது பாரு. கோழிக்கா மண்டையா, கோழி மண்டை இந்த வருது பாருங்க. இங்க எங்க போற, எங்க போற, எங்க போற? புது நட, புது நட அப்படிதான் ரொம்ப ஃபாஸ்டா இருக்கும். உட்காரு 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 உட்காரு. அழகு பிள்ளை, அம்மாட பால் குடிங்க போங்க. உங்க அம்மா அங்கே படுத்துட்டா. போ போடா. ஏ குட்டீஸ், போ போய் பால் குடி போ. என்னது சொரன்ற சூச்சா வருதா? இவனுக்கு கோவமா தாங்க முடியல, ஆத்திரம் சவுண்டு. எங்க போனாலும் ஆளுக்கு ஒரு பக்கம் இருக்காங்களே, நம்மளால முடியலடா அப்படின்னு. சரி போ போ. நீ இங்க போய் அல்ல கட்டி வா. இந்த குட்டீஸுக்கெல்லாம் பயப்படுறியே, உன்னை நான் என்னத்தான் சொல்றது? நீ வீரனா? நீனு நீ வீரனா? வீரர்கள் எல்லாம் அப்படிதான் பயந்து ஓடுவார்கள். என்னது சூச்சு வருதோ? ரொம்ப நக்குறானே தரைய. அத பாருங்க, அது அம்மா கிட்ட பிடிச்சி விளையாடிட்டு கிடக்குது. வெளியே வந்துட்டாங்கப்பா, இனிமே கூண்டுக்குள்ள உட்காராது. கிளி கூண்டை விட்டு வெளியே வந்து விட்டது கிளி. ஆ?